ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து Instant Hair Dye தான் பார்க்க போகிறோம். Instant Hair Dye அப்படின்னா அதாவது ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு வந்து ஹேர் டை ரெடி பண்ணி நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணால் தலைமுடி வந்து நரமுடி, கிரே கலர் முடியெலாம் வந்து கருப்பாக இருக்கும். ஸோ வந்து அதர் கெமிக்கல்ஸை நம்ம யூஸ் பண்ணாமல் நிறைய ஹேர் டைலாம் கடையில் விற்கிது, அதெல்லாம் வாங்கி நம்ம தலையில் போட்டால் கண்டிப்பாக அது வந்து கெமிக்கல்ஸ் தான். நம்ம முடி வந்து திரும்ப திரும்ப நல்ல நரமுடி நிறையா தான் வரும். இது வந்து இயற்கையானது. இதனால கண்டிப்பாக எந்த முடிக்கு எந்த ஆபத்தும் வராது. திரும்ப திரும்ப நிறைய முடி வந்து அதிகமாக வராது. முடிஞ்ச அளவுக்கு வந்து கருமையாக தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வீட்லேயே நம்ம செய்யலாம். இது வந்து தேங்காய் நார் ஃபேப்ரிக், கோகனட் ஃபேப்ரிக் இருக்குது பார்த்தீங்கன்னா, தேங்காய் நார் அதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கருஞ்சீரகம். இது ரெண்டுமே நம்ம வீட்டில் இருக்கும். இதை வச்சு தான் அந்த ஹேர் டை செய்ய போகிறேன். ஒரு வானொலி அடுப்பில் வச்சுக்கோங்க. அது ஹீட் ஆனதோட அதை நம்ம இப்போ தேங்காய் நாரை போட்டுடலாம். தேங்காய் நாரோட வந்து கருஞ்சீரகத்தை வந்து அரை டீஸ்பூன் அதில் போடுறேன். போட்டாச்சு. இதை இப்போ வந்து ஒன்றும் இல்லை, எரிய விட போகிறேன். இது வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு எரியணும் அப்படின்னா எதுக்காக இந்த நான் இதில் வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு வெசலில் வச்சு அது அதாவது நெருப்பு கொளுத்த போகிறேன். ஆனால் அப்போ தான் ஃபுல்லாக எரியும். ஃபுல்லாக எரிஞ்சு அந்த சாம்பலை தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இப்படி வச்சா நமக்கு சேஃப். ஒரு வானொலியில் போட்டு வச்சா நமக்கு சேஃப். அது பாட்டு ஃபுல்லாக உள்ளே எரிஞ்சிட்ருக்கும். வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். அது ஃபுல்லாக எரிய விட்டு அந்த சாம்பல் தான் நமக்கு வேணும். ஸோ அது ஃபுல்லாத்தையுமே எரிய வச்சுக்கலாம். நான் இது நல்லா இங்கே பாருங்கள், கருகி இந்த சாம்பலை நம்ம எடுத்துக்கணும். ஃபுல்லாக வந்து நெருப்பு எரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக கருகிடும். நான் அடுப்பில் வச்சு நெருப்பு அதாவது நெருப்பு மூட்டி மேலாப்பில் நெருப்பு மூட்டி சாம்பல் ரெடி பண்ணுறேன். நீங்கள் விறகு அடுப்பு இருந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் இதில் ஒரு சட்டியை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த சாம்பல் தான் நமக்கு வேணும். நான் ஃபுல்லாக வந்து இதை கருக்குனதுக்கப்புறம் காமிக்கிறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க அப்படிங்கிறதுனால நான் சிம்மில் வச்சுட்டேன். பாருங்க, நல்லா அந்த கருஞ்சீரகமும் அந்த தேங்காய் நார் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு இது மாதிரி வந்துருச்சு. இது வந்ததோட இது என்ன பண்ணணும்னா ஆற வச்சு ஃபைன் பவுடராக வேணும்னா நீங்கள் மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம நப்போம் பார்த்தீங்களா, கல் எதுவும் இருந்துச்சுன்னா அதை வச்சு நச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது நல்லா கருகிருச்சு. இந்த நெருப்பு அதுவாகவே அமர்ற வரைக்கும் இது மாதிரி பண்ணிட்டுருங்க. நெருப்பு வந்து அமர்ந்துருச்சு. இங்கே பாருங்கள், நமக்கு வந்து இப்போ வந்து பவுட்ரு கிடச்சிருச்சு. இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது நல்ல ஃபைன் பவுடராக இருக்கணும். ஸோ நீங்கள் மிக்சி ஜார் யூஸ் பண்ணி நீங்கள் அரைச்சாலும் மிக்சி ஜார் ஒரு ரவுண்டு போட்டு அரைச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இது மாதிரி அதுவும் நக்கிறது இருக்கும் பார்த்தீங்களா. இது நான் இப்போ நக்க தான் போகிறேன், மிக்சி ஜார்லாம் யூஸ் பண்ணல. இதை நச்சு நல்லா ஃபைன் பவுடராக எடுத்துக்குவோம்.
இதில் நம்ம நச்சு நல்லா ஃபைன் பவுடராக எடுத்துக்குவோம். ஏன்னா அப்போ தான் தலையில் வந்து ஹேரில் வந்து உட்காரும். ஃபைன் பவுடராக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஹேரில் வந்து உட்காரும். அதனால தான் தேங்காய் நார் வந்து கண்டிப்பாக அரைஞ்சிரும். நம்ம ஜீரகம் கரிஞ்சீரகம் வேறு போட்டிருக்கோம். அதனால வந்து நமக்கு ஃபைன் பவுடராக இருந்தால் பெட்டர். ஸோ இதை இப்போ நம்ம நச்சு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து நச்சுக்கிட்டேன். இப்போ நமக்கு நல்லா ஃபைன் பவுடராக கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை தேங்காய் எண்ணெயில் வந்து ஃபுல்லாக குழப்பிடணும். இப்போ நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி குழப்பிடுங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இப்போ தேங்காய் எண்ணெயில் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு நிறமுடி நெரச்ச முடி எங்கெங்கே இருக்கோ, வெள்ளை முடி எங்கெங்கே இருக்கோ அங்கே ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 40 மினிட்ஸ் கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலை அலசிடுங்க. நீங்கள் வந்து எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 40 மினிட்ஸ்க்கு முன்னாடி இது நீங்கள் தேங்காய் நாரையும் கரிஞ்சீரகத்தை வச்சு இந்த மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணி தலையில் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 40 மினிட்ஸ்க்கு அதுக்கப்புறம் குளிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா தலைமுடி கருப்பாகவே இருக்கும். இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை. நீங்கள் கெமிக்கல்ஸ் கலந்த ஹேர் டை எல்லாம் போடுறத விட இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த கோகோனட் ஃபைபர் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் நார், இதுக்கு கண்டிப்பாக வந்து தலைமுடியை வந்து கருப்பாக்குற தன்மை இருக்குது. ஸோ நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது இன்ஸ்டன்ட் ஹேர் டை வீட்டிலேயே செய்யலாம், 10 நிமிஷத்தில் செய்யலாம். மற்ற ஹேர் டை ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம ஹேர் டை போட்டுட்டு தான் போவோம். தலைமுடி கருப்பு நிறைச்ச முடி இருந்தால் ஹேர் டை போட்டுட்டு தான் போவோம். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.